இருக்கிறவன் இல்லாதவன் மாதிரி நடிக்கிறான், இல்லாதவன் இருக்கிறவன் மாதிரி நடிக்கிறான். இருக்கிறவன் தான்கிட்ட இருக்கிற மற்றவன் கேட்டுருவானோ, நம்ம காரை அவன் கேட்டுருவானோ, நம்மகிட்ட காசு அவன் கேட்டுருவானோ இப்படின்னு பயந்து போய் இல்லாத மாதிரி நடிக்கிறான். இல்லாதவன் நம்மளை அவன் கேவலமாக நினச்சிருவானோ, இவன் கேவலமாக நினச்சிருவானோ அப்படின்னு நினச்சி இல்லாததை இருக்கிறதா காட்டிக்கிட்டு கடனாவது வாங்கி, இல்லை யார்கிட்டையாவது ஓசிக்காவது இரவலாவது வாங்கி இருக்கிற மாதிரி நடிக்கிறான். ஆக மொத்தத்தில் நடிக்கிறதே வாழ்க்கையாக போச்சு. எல்லாருமே நடிக்கிறாங்க. இருக்கிறவனும் நடிக்கிறான், இல்லாதவனும் நடிக்கிறான்.